mullaitivu மாவட்டத்திலே கதரப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவிலே உள்ள வட்டுவால், அது முள்ளிவாய்க்கால் கிழக்கு என்ற கிராம சேவை பிரிவிலே உள்ள வட்டுவால் பகுதியிலே கடற்படை முகாம் அமைப்பதற்காக அறுநூற்றி பதினேழு ஏக்கர் காணியை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சித்திர மாதத்திலே ஒரு வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக அந்த காணியை சுவீகரிப்பதாக முன்னறிவித்தல் கொடுத்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே திடீரென அந்த இடத்திலே அந்த வட்டுவால் பாலத்துடைய அக்கறையிலிருந்து அந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு வரையான அந்த பகுதியிலே இராணுவ புலனாய்வு பிரிவினர் குவிக்கப்பட்டார்கள். கடற்படைகள் கடற்படையினர் லொரிகளிலே கொண்டு வந்து அந்த நிலத்துக்கு அடுக்கப்பட்டார்கள். திடீரென அதன் பிறகு ஒரு நாலு ஐந்து வாகனத்திலே நில அளவையாளர்கள் அந்த இடத்திலே வந்து நின்று அந்த காணியை தாங்கள் அளக்கப் போவதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த தகவல் எனக்கு அறிவிக்கப்பட்டதன் பிரகாரம் நான் அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன். சென்ற பொழுது அவர்கள் தாங்கள் அந்த காணியை அளக்கப் போவதாக சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், இது எங்களுடைய பரம்பரை காணி, நீண்ட காலமாக நாங்கள் ஆட்சி செய்த காணி, இந்த காணியை நாங்கள் அளக்க விட மாட்டோம் என்று நாங்கள் வலுவாக எதிர்த்து நின்றோம். அவர்கள் கொழும்பிலே உள்ள தங்களுடைய தலைமை காரிய ஆலய அதிகாரிகளோடு அடிக்கடி பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே அவர்கள் நாங்கள் அளக்கத்தான் போகிறோம் என்ற அந்த ஒரு கர்வமான நிலையிலே அவர்கள் இருந்த பொழுது, நாங்கள் முடிந்தால் அளந்து பாருங்கள், அளக்க விடமாட்டோம் என்று அவருடைய அந்த வாகனத்தை சுற்றி நாங்கள் நின்று கொண்டு வந்த அதிலே அந்த காணி சு சுவீகரிப்புக்கு உள்ளடக்கப்பட்ட காணி உரிமையாளர்களும் நானும் அந்த இடத்திலே நின்றோம். திடீரென்று திரும்ப திரும்ப ஒரு தொலைபேசி தொடர்பு மூலமாக எங்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இந்த காணியை அளக்க விடமாட்டேன் என்றால் நீங்கள் இது உங்களுடைய காணி, இதை அளக்க நாங்கள் விடமாட்டோம் என்று தனித்தனியாக எழுத்திலே தருமாறு அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் தனித்தனியாக எழுத்திலே கொடுத்தோம். அதன் பேரிலே அந்த நில அளவை நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு நல்லாட்சி இருப்பது என்ற காரணமாக இந்த பிரச்சனை அப்படியே இல்லாமல் போய்விடும் என்று தான் நாங்கள் கருதினோம். திடீரென்று ஜனவரி மாதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் நடுப்பகுதி நடு டிசம்பர் பிற்பகுதியிலே mullaitivu பிரதேச செயலாளர் ஒரு கடிதம் ஒன்றை காணி உரிமையாளர்களுக்கு அனுப்பினார். நானும் எனக்கும் அந்த இடத்திலே ஒரு ஆறு ஏக்கர் காணி இருப்பதனாலே எனக்கும் அந்த கடிதம் கிடைத்தது. அதிலே கடற்படை முகாமுக்கு காணி சுவீகரித்தல் விடயமாக ஒரு கலந்துரையாடல் நடைபெற உள்ளதாகவும் கொழும்பிலே உள்ள பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் வர உள்ளதாகவும் அந்த கடிதத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த இடத்துக்கு நாங்களும் சென்றோம். சென்ற பொழுது காணி உரிமையாளர்கள் எல்லாரும் வந்தார்கள். கொழும்பிலே இருந்து வந்த பாதுகாப்பு அமைச்சருடைய மேலதிக செயலாளர் வசந்தா பெரேரா அவோடு நாங்கள் இந்த கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னம் நானும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வைத்திய கலாநிதி சோமோகன் அவர்களும் நாங்கள் ரெண்டு பேரும் அவரோடு ஒரு அரை மணித்தியாலம் பேசினோம். பேசின பொழுது அவருடைய ஆரம்ப ஆரம்ப நடவடிக்கை காணி சுவீகரிக்கப்படத்தான் போகிறது என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. ரெண்டாவது அவர் சொன்ன கருத்து, நீங்கள் எதிர்பார்க்காத நீங்கள் எங்குமே எதிர்பார்க்காத ஒரு தொகை நஷ்ட ஈடாக வழங்கப்படும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் சார்பாக நானும் வைத்திய கலாநிதி பாராளுமன்ற உறுப்பினர் சோமோகன் அவர்களும் நாங்கள் எந்த காலம் கொண்டும் நாங்கள் இந்த உங்களுடைய நஷ்ட ஈடை நாங்கள் பெற விரும்பவில்லை, நாங்கள் பாட்டன் பூட்டன் ஆட்சி செய்த இந்த காணி தான் எங்களுக்கு தேவை என்று நாங்கள் வலியுறுத்தினோம். அவர்கள் அவர் கொஞ்சம் கடுமையாக பேசிய பொழுது நாங்களும் மிக கடுமையாக பேசினோம். இறுதியிலே அவர் இறங்கி வந்து, உங்களுடைய கஷ்டங்கள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் சில வேளையிலே இதிலே ஒரு பகுதி காணியை விட வேண்டிய சூழல் ஏற்படும், ஆனாலும் பாதுகாப்பு காரணத்துக்காக நாங்கள் இதிலே இந்த காணியை எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று நான் என்று அவர் சொன்னார். அதன் பிறகு கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கூட்டத்திலே எல்லா காணி உரிமையாளர்களும், நான் உட்பட எல்லா காணி உரிமையாளர்களும், எங்களுக்கு நீங்கள் எந்த நஷ்டஈடும் தர தேவையில்லை, எங்களை காணியை விட்டு வெளியேறுங்கள் என்று நாங்கள் சொன்னோம். குறிப்பாக நான் சில விடயங்களை அவருக்கு சொன்னேன். இந்த காணி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்து முள்ளிவாய்க்கால் பகுதி நோக்கி போனதன் பிறகு இராணுவ கடற்படையினால் சுவீகரிக்கப்பட்ட காணி, கடற்படை இந்த அவ்வளவு காணிக்கும் வேலியை போட்டிருக்கின்றது. வட்டுகாலில் வட்டுவாலிலே உள்ள அக்கறையிலிருந்து முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிழக்கு கிராமம் வரையான முல்லைத்தீவு பரந்தன் வீதி உள்ள ரோட்டு ஒரு எல்லை, ஒரு எல்லை கடல். இந்த இடப்பட்ட இந்த காணி ஏற்கனவே போர்க்காலங்களிலே நாங்கள் இந்த மண்ணிலே இல்லாத பொழுது கடற்படையினாலே வேலி போட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சட்ட முறை முறையற்ற வேலை என்று நாங்கள் சொன்னோம். இரண்டாவது நாங்கள் நான் குறிப்பாக சொன்னேன், ஒரு கடற்படை அமை அமை முகாம் அமைக்க வேண்டுமாக இருந்தால் அந்த ஒரு ஐம்பது ஏக்கர், ஆஹா குறைந்தது ஐம்பது ஏக்கர் காணி உங்களுக்கு போதுமானது, அறுநூற்றி பதினேழு ஏக்கர் காணி ஏன் தேவை என்று கேட்டு நான் அவளுக்கு சொன்னேன், இது நிச்சயமாக கடற்படை முகாமிற்கு அல்ல, இது கடற்படை கடற்படையினுடைய குடியேற்றத்துக்கு நாங்கள் சந்தேகப்படுகிறோம் என்று நாங்கள் சொன்னோம். அப்போ அவ அந்த விடயத்துக்கு அவர் எந்த பதிலும் கூறவில்லை. ஆனால் நாங்கள் முடிந்தளவு காணியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொன்னார். திரும்ப இரண்டாம் முறையாக நான் அவருக்கு சொன்னேன், இந்த அறுநூற்றி பதினேழு ஏக்கர் காணியிலே இருநூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் காணி அரச காணி, கடற்கரையில இருந்து இருநூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் காணி அரச காணி. இந்த அரச காணியை நீங்கள் தேவையென்றா பயன்படுத்தலாம். இந்த அரச காணி தொங்கல்ல இருந்து இந்த முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதான வீதி வழியாக உள்ள இந்த காணி மக்கள் என்ற உறுதி காணி, இந்த காணியை நீங்கள் எடுக்க வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை நான் விட்டேன். அதோடு இன்னும் ஒன்று சொன்னேன், நாங்கள் எங்களுடைய வயல் நிலங்களை மண்ணிரப்பி அதிலே வீட்டு திட்டம் செய்வதற்கு விவசாய திணைக்களம், விவசாய அமைச்சு எங்களுக்கு அனுமதி வழங்குவதில்லை. அவ்வாறாயின் நூற்றி ஐம்பது இருநூறுக்கு நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட இந்த பிரதான வீதியிலே உள்ள இந்த வயல்காணியிலே இராணுவம் மண்ணை போட்டு இறப்ப போகிறது. அப்போ சட்டத்தின் முன் எல்லாரும் சமனாக இருக்க வேண்டும். மக்கள் தங்களுக்கு உரிமையான காணியிலே மண் போட்டு வீடு கட்டுவதற்கு மறுக்கிற இந்த அரசாங்கம் கடற்படைக்கு மட்டும் அந்த அனுமதியை வழங்குவது ஒரு நீதியற்ற செயல். சட்டத்துக்கு முன் சமான ரூல் ஆஃப் சட்டத்தின் ஆட்சி இங்கே இல்லை என்று நான் அவர் சுட்டிக்காட்டிய பொழுது நீங்கள் அவசரப்பட தேவையில்லை, நான் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலேயோ இரண்டாவது வாரத்திலேயோ மீண்டும் வருவேன். வருகின்ற பொழுது ஒரு நல்ல செய்தியோடு வருவேன். ஒரு பாதுகாப்பு காரணத்துக்காக கடற்படைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காணி எடுக்கப்படும், மிதி மிகுதி காணி நிச்சயமாக ஒப்படைக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை தந்தார். அப்பொழுது நாங்கள் கேட்டோம், உறுதியுள்ளவர்கள் இருக்கிறார்கள், சாதாரண ஏழைகள் கடை இறுதி நேர தங்கள் இறுதி நேரத்திலே தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக நந்திக்கடல் வழியாக செல்லுகின்ற பொழுது இந்த உறுதியை தொலைத்தவர்கள் எவ்வாறு என்ன செய்வது என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், கிராம சேவருடைய உறுதிப்படுத்துவதன் மூலமாக பிரதேச செயலாளருடைய ஒப்பம் பெற்று அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு என்ற நிலைப்பாட்டை அவர் சொன்னார். இன்னும் ஒரு விடயம் சொல்லப்பட்டது, ரெண்டு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு இடையிலே இந்த காணிகளுடைய அடையாளம் கண்டு காணி உரிமையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய உறுதியினுடைய போட்டோ பிரதியோடு அவருடைய அந்த எவ்வளவு காணி பரப்பு என்பதை தனக்கு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு அறிவிக்குமாறும் ஜன பிப்ரவரி மாதம் முதல் இரண்டாம் வாரத்திலே தான் வந்து விடுபட்ட காணி எது, எடுக்கப்பட்ட காணி எது என்ற என்று சொல்வதாகவும் சொன்னார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அங்கிருந்த மக்கள் அனைவரும் எல்லாரும் எழுந்து நின்று அந்த காணி உரிமையாளர்கள் நாங்கள் காணியை தர நாங்கள் சம்மதமில்லை, நாங்கள் இதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறோம் என்று திரும்பமாக வலியுறுத்தினார்கள். மற்றது அதிலே குறிப்பாக பல விடயங்கள் சொல்லப்பட்டது. இது பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து ஆட்சி செய்த காணி, இது ஒரு பனங்காணி. இந்த பனைமரங்களின் மூலமாக வருகின்ற இந்த ஒடியல் கிழங்குகள் மூலமாக தான் எங்களுடைய வாழ்வாதாரம் தாங்கி இருக்கின்றது. அப்புறம் இன்னொரு விடயம் சொல்லப்பட்டது, இந்த வட்டுவால் இக்கரையிலிருந்து வட்டுவால் அக்கறை வழியா அக்கறை ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு ரோட்டு போகிறது. அதில் வட்டுவால் அக்கறையிலே ஒரு ரோட் கடற்கரைக்கு போகிறது. இந்த கடற்கரைக்கு இந்த கடற்கரையிலே அரிச்சல் என்ற அந்த பகுதியை சொல்லுவார்கள். இதிலே ஒரு ஆறு ஏழு கரவேலை சம்மாட்டிமார் மிக அதிக மீனை பிடித்து வந்தவர்கள். நீண்ட காலமாக அந்த மீனை பிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அந்த பாதையை திறந்து இந்த கரவலை மீன்பிடி தொழிலை செய்வதற்கு வழிவிடுமாறு கேட்கப்பட்டது. அது அத்தோடு இந்த ரெண்டு பக்கத்துக்கு பாதையாலையும் தான் அந்த ஆற்றிலே இறால் பிடிப்பவர்கள் மீன் பிடிப்பவர்கள் செல்லுகிற ஒரு வழி என்றும் அந்த பாதையை திறக்குமாறும் நாங்கள் கேட்ட பொழுது அவ இது பற்றி பிறகு பரிசீலனை செய்யப்படும் என்ற ஒரு கருத்தை மட்டும் அவர் சொன்னார். நாங்கள் ஒன்றை மட்டும் குறிப்பாக சொல்ல விரும்புகிறோம். இது நாங்கள் வாழ்ந்த பூமி, இது எங்களுடைய காணி, எங்களுடைய விருப்பம் இல்லாமல் அவர்கள் எடுத்த பூமி. உதாரணமாக என்னுடைய ஆறு ஏக்கர் வயல் நிலம் பெரிய கருப்பு சின்ன கருப்பு என்ற அந்த நாலு மாத நெல்லுகளை அங்கே நாங்கள் விளைவித்த காலம் உண்டு. ஒரு மூடையை ஒருவர் தூக்க முடியாத அளவான பொறுமதி மிக்க நெல் விளைந்த அந்த பூமி இன்றைக்கு இருபது வருஷ காலமாக அந்த காணியை நாங்கள் பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இதனாலே எங்களுடைய மாவட்டத்தினுடைய உணவு உற்பத்தி வளம் குறைகிறது. அதனாலே இலங்கை அதனாலே பாதிக்கப்படுகிறது. ஒரு கடற்படை முகாம் அமைப்பதற்கு ஆகக்கூடிய ஒரு ஐம்பது ஏக்கர் காணி காணும். அறுநூற்றி பதினேழு ஏக்கரை கடற்படை அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பில்லை. நான் என்ன அவருக்கு நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதன் பின்பு இன்றைக்கு வரை விடுதலை புலிகள் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு சுட்டு ஆதாரம் கூட கிடைக்காது. அப்ப அந்த வகையிலே அறுநூற்றி பதினேழு ஏக்கர்களை இந்த கடற்படை முகாமை ஏன் நீங்கள் பெருப்பிக்கிறீர்கள் என்று கேட்டபோது அதற்காக தான் ஒரு அரசு ஊழியர் என்றும் தன தனக்கு இதற்கான பதிலை வழங்க முடியாது என்றும். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் கொஞ்சம் நல்ல பண்புள்ள பெண்ணாக இருந்தால் எங்களுடைய கஷ்டங்களை அந்த வயது போனவர்கள் எழும்பி அழுது குளறி சொன்ன அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு முடிந்தளவு நாங்கள் தங்களுடைய பாதுகாப்புக்கு மட்டும் அந்த காணி எடுத்துக்கொண்டு மீதி காணி விடுவதாக ஒரு வாக்குறுதி அளித்தார். ஆனால் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக காணியை தர முடியாது என்ற ஒரு செய்தியை அவர் மூலமாக பாதுகாப்பு அமைச்சுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இந்த காணிகள் இந்த காணி எடுப்பு சம்பந்தமாக இந்த காணியை பிரதேச செயலாளர் காணியை எடுக்கின்ற பொழுது இந்த காணி மக்கள் என்ற உறுதி காணி என்பது அவருக்கு தெரியும். இது சம்பந்தமாக வட்டுவாலிலே ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே பல பேர் அந்த உறுதிகளை கொண்டு போய் அவர்களிடம் காட்டியிருக்கிறார்கள். அந்த கெசட் நோட்டிபிகேஷனில் அந்த அந்த ஒரு புல் ஒரு ஒரு விடயம் குறிப்பிடப்படுகிறது. இந்த காணி யாருக்குன்னு தெரியவில்லை என்ற ஒரு பச்சை பொய்யை சொல்லித்தான் அந்த காணியை சுவீகரித்திருக்கிறார்கள். ஆகவே கிராம சபையர் மூலமாக முள்ளி முள்ளிவாய்க்கால் கிழக்கு ஜிஎஸ் மூலமாக தகவலை பெற்றிருந்தும் அந்த உண்மைத்தன்மையை மறைத்து இந்த காணி யாருக்கு தெரியாது உரிமை கோருங்க என்ற மாதிரியான செய்திகளை அந்த கெசட் நோட்டிபிகேஷனிலே போடுகிறார்கள். ஒரு அரசு தேவைக்கு காணி வழங்குவது என்பது ஒரு நியாயமானது, அது நீதியானது, சட்டபூர்வமானது. அதுக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒரு கடற்படை மடை முகாம் அமைப்பதற்கு அறுநூற்றி பதினேழு ஏக்கர் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அரச காணியை அவர்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதனால் எங்களுக்கு பாதிப்பில்லை. நாற்பது ஐம்பது ஏக்கர் காணி உள்ளவர்களும் இருக்கிறார்கள். மற்ற இதில் இன்னும் ஒரு விடயம், சிங்கள மக்களுக்கு வந்த இடத்திலே காணி இருந்தது, அவர்களும் அந்த கூட்டத்திலே வந்திருந்தார்கள். அவர்களும் ஒரு ஒரு துண்டு காணியை கூட நாங்கள் வழங்க முடியாது என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு காலங்களிலே ஐம்பது ஐம்பத்தாறாம் ஆண்டு காலங்களிலே இந்த சிங்கள மக்களுடைய கரவலை மீன்பிடி தொழிலுக்காக அந்த காலத்திலே நாலு ஐந்து ஏக்கர் காணியை அந்த அப்போதைய டிஆர்ஓ எனப்பட்டவர்கள் வழங்கி வழங்கியிருக்கிறார். அதற்கான பொம்மிட்டுமே வைத்திருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் வைத்து இந்த உரிமை கோரிக்கை தெரிந்த பொழுதும் கெசட் நோட்டிபிகேஷனிலே காணி உரிமை இல்ல யாரென்று தெரியவில்லை என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது படு மோசமான ஒரு மனிதாபிமானமற்ற நேர்மையற்ற செயல். இந்த அதிகாரிகளுடைய செயற்பாடுகள் அரசாங்கத்தோடு சார்பானதாக இருக்கலாம். ஆனால் உண்மைக்கு புறம்பாக உண்மையை மறைத்து உண்மையை சொல்ல மறுக்கின்ற இந்த அதிகாரிகள் குறித்து நாங்கள் மிக கவலைப்படுகிறோம். இது இந்த மண்ணிலே விழுகின்ற அந்த பனங்காயை தாட்டு கிழங்கு கிண்டி ஒடியல் விற்று ஒடியல் சாப்பிட்டவர்கள் நாங்கள். ஆகவே அதனுடைய பழமை தன்மைகள் இப்போ உள்ளவர்களுக்கு புரியாது. மற்றது இன்னும் ஒரு விடயத்தை பொறுத்தவரையிலே அந்த ஆதிக்கம், அந்த அறுநூற்றி பதினேழு ஏக்கர் எல்லைக்குள்ளே நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் இருபது வருஷ காலமாக நாங்கள் அந்த காணிக்குள்ளே போக முடியாமல் இருக்கிறது. அவர்கள் வேலி போட்டிருக்கிறார்கள். இந்த நல்லாட்சி வந்த பிறகு வேலி பலப்படுத்தப்படுகின்றது. அதான் அதான் மிக முக்கியம். வேலி போட்டிருந்தவர்கள் நல்லாட்சி வந்த பிறகு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் அந்த வேலி பலப்படுத்தப்பட்டு நாலு ஐந்து ஆறு வரி பிளேட் கம்பி அடிக்கப்பட்டு கிழுவைகள், அது வயல்காணி இல்லை, அந்த mullaitivu Puthukkudiyiruppu ரோட்டு அருகு கழித்தரை ஒரு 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 சதுப்பு நிலம், அந்த நிலத்திலே நிச்சயமாக கிழுவை வராது, அந்த கிழுவையை போட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த மண் வாசனை தெரியாது, அந்த மண்ணுடைய இழப்பாடு தெரியாது, எந்த அந்த மண்ணிலே பயிரிட முடியாத கிழுவையை அதிலே போடுகிறார்கள். எனவே எல்லாம் அந்த காணியை ஆட்சிப்படுத்துகின்ற செயற்பாடாகவே அவருடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது. இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றது நாங்கள் இதுபடியமாக நாங்கள் வடக்கு மாகாண சபையிலே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். இந்த காணி உரிமையாளர்களுக்கு இந்த காணியை வழங்க வழங்குமாறு எவ்வித நடவடிக்கையும் இன்று இன்று வரை எடுக்கப்படவில்லை. இந்த காணி விடயமாக முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது கூட இந்த விடயங்கள் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இது இது விடயமாக பரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லப்பட்டது கௌரவ ஜனாதிபதியினாலே. அவர் ஜனாதிபதி ஆனால் இது இன்று ரெண்டு மூ ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு மூன்று மாதம் ஆகிவிட்டது, எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. நான் திரும்பி கேட்கிறேன், இங்கே வந்திருந்த அந்த வசந்தா பெரேரா என்ற ஆள், இல்லாட்டி இங்கே உள்ள பிரதேச செயலாளர், இல்லாட்டி இந்த கடற்படை அதிகாரிகள் தங்களுடைய பரம்பரையான ஒரு காணியை விடுவிப்பார்களா, கொடுப்பார்களா? அப்படி கொடுக்கின்ற நிலை அவருக்கு ஏற்படுமா? அப்படி கொடுக்கிற அந்த காணியை அரசாங்கம் பறித்தால் அவர்களுக்கு எவ்வாறு மன உளைச்சல் ஏற்படும் என்பதை அவர்கள் எங்கள் மட்டிலேயும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்க்காவிட்டால் மற்றது நாங்கள் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவருடைய வெற்றிக்கு தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்களுடைய வாக்கு மிக மிக பெருமதியான வாக்கை நாங்கள் அளித்திருக்கிறோம். ஆகவே நல்லாட்சி என்ற அந்த அரசு நல்ல வேலைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்றது அவர்கள் அடாத்தாக இந்த காணியை பறிக்கலாம், நிச்சயமாக சொல்ல கொஞ்சம் காணியை பறிக்கலாம். இது அப்படி அப்படி பறித்தால் இது ஒரு ஜனநாயக ரீதியற்ற நீதியற்ற ஒரு செயலாகத்தான் இது நிச்சயமாக இருக்கும். மற்றது இதுபோல பல பல இடங்கள் இது இதுபோல பல பல இடங்களிலே காணியை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வந்த அதிகாரி வசந்தா பெரேரா என்பவருடைய சில கருத்துக்கள், அவருடைய பண்பான சில நடவடிக்கைகள், சில வேளையிலே ஒரு பகுதி காணி, சில வேளையிலே அரவாசி காணி விட விடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். அது என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அவருடைய கனிவான பேச்சு, பாதுகாப்புக்கு காணி எடுக்கத்தானே வேணும் என்ற அந்த ஒரு நியாயமான கோரிக்கை, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்கிறோம். இருநூற்றி எழுபத்தாறு ஏக்கர் அரச காணியை நீங்கள் எடுங்கள். மறு அந்த அந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு தோ கிழக்கிலே இருந்து வட்டுவால் பாலம்பரியான இந்த இடைப்பட்ட கடற்கரை பிரதேசம் மக்கள் நடமாட்டம் இல்லாத பிரதேசம். அங்கே மீன்பிடிக்க போக முடியாது, கரியாலய மக்கள் போக முடியாது. ஆகவே எங்களுடைய மண் பகுதிக்கு நாங்கள் போய் எங்களுடைய கடலை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இதையெல்லாம் ஒரு நீதியற்ற ஒரு செயல்.
நிறைய முகாம்கள் இந்த பகுதியிலே இருக்கின்றன. ஆனால் முகாமுக்கு முகாமுக்கு பக்கத்தில் உள்ள பகுதிகளுக்கு நாங்கள் சென்று பார்க்கக்கூடிய வசதி இருக்கின்றது. இது புதுவிதமான கட்டளையாக இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். வெட்கக்கேடான விடயம், காணி உரிமையாளர்கள் நாங்கள் அந்த கடற்கரைக்கு போக முடியாது. அவர்கள் போட்ட தடையை தாண்டி அந்த வரிகளை தாண்டி போக முடியாது. ஆனால் தென்னிலை இலங்கையிலே இருந்து வருகிற டூரிஸ்ட் பஸ் எல்லாம் அந்த இடத்திலே போய் உள்ளுக்குள்ளே போய் வருகிறார்கள். இதில் பாருங்கள், இதில் கூட நீதி இல்லை, இதில் கூட நியாயம் இல்லை. சட்டத்தின் முன் சிங்கள மக்களை ஒரு பக்கம் ஒரு ஒரு விதமாகவும் தமிழ் மக்களை ஒரு விதமாகவும் பார்க்கின்ற சம்பவம் இதிலே இருந்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். காணி உரிமையாளர் நான் இருக்கிறேன், காணி உரிமையாளர்கள் முப்பது பேர் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய காணிக்குள்ளே கால் வைக்க முடியாது, அந்த அவர்களுடைய பாதையாலே போய் கடற்கரைக்கு போக முடியாது. ஆனால் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற எல்லா டூரிஸ்ட் பஸ்ஸும் அந்த பரியரை தாண்டி உள்ளுக்குள்ளே போய் அந்த இடங்களை பார்த்து இலங்கை அரசாங்கத்தினுடைய வீரத்தை காட்டுகின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றது. இது எல்லாம் நல்லாட்சியினுடைய பொருத்தமான செயலில்லை என்பதை நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகின்றேன். உறுதியாகவும் இறுதியாகவும் நாங்கள் சொல்லுகின்ற கருத்து, இது எங்களுடைய பாட்டன் பீட்டன் வாழ்ந்த மண், நாங்கள் அதிலே படுத்தெழும்பிய மண். இந்த மண்ணை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. கடற்கரையிலே உள்ள அரச காணியை நீங்கள் எடுத்து பாவியுங்கள், அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த தமிழ் தமிழ் மக்களுடைய வட்டுவாழ் மக்களுடைய காணி உரிமையாளர்களுடைய அவர்களுடைய சொந்த காணியை அவர்களுக்கு மீள வழங்கப்பட வேண்டும் என்று நான் இதன் மூலம் கூறுகின்றேன்.